ரெண்டு வாரமாக நெஸ்டோவில் பேரிச்சம்பழம் ஆஃபர் ஓடிக்கிட்டு இருக்குது. பல வெரைட்டிகளை கொண்டு வந்து குமிச்சிருக்காங்க நல்லா. இந்த பார்க்குற அந்த அஜ்வாவில் நான் ஒன்று எடுத்தேன். அந்த பிளாக் கலர் கூட அஜ்வா வந்து மதினாவில் கூட இந்த இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது, அவ்வளோ சீப்பாக போட்டிருக்கான். நிறைய வெரைட்டிகளை கொண்டு வந்து இறக்கியிருக்கான், வளர்ச்சி இறக்கி இறக்கியிருக்கான். இது நம்ம அல்கசிமுடைய சுக்ரி. இதெல்லாம் ஒரு பழத்தை திண்டா போதும், சுகர் நோயாளிகள் வந்து தலை சுற்றி கீழே விழுந்துருவாங்க, அவ்வளோ இனிப்பாக இருக்கும் இந்த சுக்ரி. சுக்ரி வந்து அவ்வளோ சுகர் கூடுதல் உள்ளது. ஆனால் அதே சமயத்தில் நம்ம அஜ்வா வந்து இனிப்பு கம்மியாக இருக்கும், மருத்துவ குணம் உள்ளது. அதனால் நான் அஜ்வா ஒன்று எடுத்தேன். இது இன்னும் நிறைய வெரைட்டிகள், மஸ்தூல் என்னென்னமோ வெரைட்டிகள் நிறைய இறக்கி வச்சுருக்கிறான். எல்லாத்தையுமே வந்து பதப்படுத்தி தான் வச்சுருக்கிறான். கெட்டு சீக்கிரத்தில் பூ பூசணம் பார்த்து கெட்டு போகாத அளவுக்கு பதப்படுத்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வாங்குறவங்க வந்து பழங்களை எடுத்து நசுக்கி பாருங்கள். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா வாங்காதீங்க. ஹார்டாக இருந்துச்சுன்னா, கல் மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் எடுத்து நைட்டு நசுக்கி பாருங்கள் கையில். பழங்களை கொஞ்சமாவது அமுங்குச்சுன்னா தான் ஓரளவுக்கு நல்ல பழமாக இருக்கணும், அதுக்கு நல்லா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப பழசாக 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 பழங்களை வந்து ஹார்டாயிரும், ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, சாப்பிடக்கூடிய அளவில் இருக்குது. இந்த மாதிரி செக் பண்ணி வாங்குங்க வாங்கும்போது. இதெல்லாம் வந்து பதப்படுத்தாத பழங்கள், அப்படியே காயில் காயோடு இருக்குது.